சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் விஜய் புதிய முடிவெடுத்தார். என்னவென்று பார்த்தால், கரூர் துயரத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை நேரில் சந்தித்து விஜய் பிறகு தவெகவின் அரசியல் பணிகள் வேகமெடுத்துள்ளது. அக்கட்சியின் உட்கட்டமாக இருக்கக்கூடிய வலுவாக இருக்கக்கூடிய திமுக இதன் அடிப்படையில் செயல்பட்டு வருகிறது. ஏனென்று பார்த்தால் அடுத்தது விஜய் வெளியவே வரக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு நோக்கத்தில் பண்ணி பண்ணி கொண்டு இருக்காங்க. அதாவது திமுக பணியில் பத்து மண்டலங்களாக தமிழகத்தை பிரித்து அதற்கு பொறுப்பாளர்களை விஜய் நியமிக்க உள்ளாராம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பொறுப்பாளர்கள் பட்டியல் நவம்பர் ஐந்தாம் தேதி நடைபெற உள்ளது. பொதுக்குழு கூட்டத்தில் வெளியிட இருப்பதாகவும் கூறப்படுகிறது. விஜயின் யுகங்கள் கைக்கெடுக்குமா? அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதனை எடுத்து நம்ம பார்க்கும் பொழுது இதிலே நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் அஞ்சு இன்னும் ஒரு மூன்று நாட்கள் உள்ள நிலையில் இந்த மூன்று நாட்கள் என்ன வேண்டுமானாலும் மாறலாம் அப்படின்றத நான் நடக்க போகிறது. ஏன்னு பார்த்தால் அதில் தான் தெரியும் விஜய் வந்து என்னென்ன முடிவு எடுப்பார், அதில் வந்து எந்த முடிவு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு வந்து. ஏனென்று பார்த்தால் இன்னும் சின்னம் வழங்கவில்லை. இதற்கு பிறகு விஜய் வந்து இதற்கு பிறகு இன்னும் கடுமையாக உழைத்தால் கண்டிப்பாக முன்னாடி வரலாங்க. என்னென்னு பார்த்தா திமுக வந்து ஃபஸ்ட்டு பின்னாடி இருந்துச்சு, இப்போ வந்து முன்னாடி வந்திருக்கு. அதே மாதிரி தவெகவும் இப்போ பின்னணியில் இருக்குது. எப்போ வேண்டுமானாலும் முன்னணிக்கு வரலாம் என்று எதிர்பார்க்கப்படும். ஏனென்று பார்த்தால் விஜய்க்கு நிறைய மவுசு இருக்குது. அதாவது இளைஞர்கள் அவருக்கு அதுவே போதும் அப்படின்ற மாதிரி கட்சி தொடங்கியிருக்கிறார். இதனால் நிறைய சூழல்களும் மாற்றங்களும் அவருக்கு மாற்றி கொடுத்து கொண்டு இருக்கிறது. ஒரு புறம் எடப்பாடி பழனிசாமியும் இதற்கான அந்த கூட்டணி வேலைகளை பற்றி விஜய்கிட்ட பேசுவதும், தவெக தலைவர் விஜய் எனக்கு இதற்கெல்லாம் நேரம் கிடையாது, கூட்டணியே கிடையாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் என்ன வேண்டும் வேணாலும் மாறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விஜய் வந்து நவம்பர் ஐந்தாம் தேதி அவர் வந்து பொதுவான ஒரு அறிவிக்கை வந்து ஒரு அறிவிப்பாக அறிவிப்பார் என்று எதிர்பார்ப்போம். பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுக்கு இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.